லீவ் போட்டுக்கோ. சளி இருக்கு. பாய்.
வெனஸ்டே மார்னிங் நல்லா ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட் படிக்கிற வரைக்கும் ஸ்கூலுக்கு போகிறதுக்கு அப்படியே அழுதுகிட்டே தான் போவேன். ரீசெண்டாக கூட ஊரில் வந்து என்னோட ஸ்கூலில் வேலை பார்த்த ஆயமா ஒருத்தவங்க பார்த்துட்டு, நீ தானே அந்த அழுமூஞ்சி எப்போ பார்த்தாலும் அழுதுகிட்டே வருவ அப்படின்னு சொல்லி நல்லா அசிங்கப்படுத்தி விட்டாங்க. அப்படி அழுத எனக்கு வந்து என்னோட பாப்பா பார்த்தா இவ்வளோ சூப்பராக ஸ்கூலுக்கு போகிறாங்க, என்னாலேயே நம்ப முடியல. குட்டி மேடம்மா ஸ்கூலுக்கு அனுப்பிச்சிட்டு அப்படியே சமையல் ஸ்டார்ட் பண்ணிட்டேன். ஃபர்ஸ்ட் நாட்டுக்கோழி ஃப்ரைக்கு வந்து வேக வச்சு எடுத்து அதை வத்த வச்சாச்சு. அடுத்து குழம்புக்கு வந்து தண்ணி குழம்பு மாதிரி தான். ஸோ மசாலாலாம் நல்லா வறுத்து அரைச்சிட்டு அதையும் எடுத்து குக்கரில் போட்டு விசில் விட்டாச்சு. நாட்டுக்கோழி அவ்வளோ சீக்கிரம் வாங்கவே மாட்டோம். அதில் வந்து சதையே இருக்காது. அதை நோண்டி நோண்டி எடுத்து சாப்பிட்றதுக்குள்ளே ஒரே டென்ஷன் ஆகும். பட் சரி, ரொம்ப ப்ராய்லரே எடுக்க வேணாமேன்னு சொல்லிட்டு இன்னைக்கு நாட்டுக்கோழி எடுத்தோம். அப்படியே பாப்பாவுக்கு ஸ்கூலுக்கு வந்து தேங்காய் சாப்பாடு கேட்டிருந்தா அதை தாளிச்சு கொடுத்துட்டு நானும் சட்டி சோறு போட்டு சாப்பிட ஆரம்பிச்சிட்டேன். கண்டென்ட் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.